தூத்துக்குடி மாவட்டம் தாபர தாமிரபரணி ஆறில் வந்து வருஷா வருஷம் மழை பெஞ்சி ஐம்பதாயிரம் கன அடி நீர் வந்து கடலில் கலக்கிறதா ஒரு நபர் வந்து விழியம் போட்டிருக்காரு. அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க ஐயா, நீங்கள் சாதாரண ஒரு மானிடனாக கர்மாவாக புறப்படுத்து காம சுகத்தை அனுபவித்து கேவலமான ஒரு பிறப்பு பிறந்து கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்க. உங்களை மாரி தான் அந்த அரசியல்வாதியும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் எப்படி வாழுங்காலத்தில் இந்த இயற்கையை மதிக்காமல் இயற்கையை வணங்காமல் எப்படி ஒரு கேவலமான ஒரு எண்ணங்கள்லையும் மனித உருவமும் எரும புத்தியும் நீங்கள் இருக்கிறீங்களோ, அதேமாரி தான் அந்த அத்துணை அரசியல் செய்பவன் அத்துணை பேரும் சரிதான். ஒரு பரம ரகசியத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் எப்படி பிற ஜீவராசிகளை தவிர்த்து மனித மிருகங்கள் இல்லாத ஒரு உலகம் இருந்ததோ, படைக்கப்பட்டதோ, சுழன்றதோ, அந்த நிலைமை உருவாகும். இவன் எங்கு பஞ்சம் பொழைத்தாலும் குடிபெயர்ந்தாலும் இவனுடைய எருமை புத்தியும் மனித உருவமும் கேடுகட்ட எண்ணமும் கேடுபட்ட புத்தியும் காம சுகங்களுக்காகவும் அல்ப சுகங்களுக்காகவும் தான் வாழ்வானே ஒழிய இயற்கையோடு ஒன்ற மாட்டான். இவனுக்கு இந்த வையம் உதவி செய்யாது. ஆசிவக சித்தர்கள் எச்சரிக்கை விழியம்.